Welcome to Express Tamil. போன வாரம் விஜய் டிவியில் நடந்த நீயா நானா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம்ல எடுத்துக்கிட்ட டாபிக் என்னன்னா, பொண்ணுங்கள்லாம் தன்னுடைய கல்யாணத்துக்காக பெற்றவங்கள்ட்ட இருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றதுதான். அதுல சில பொண்ணுங்க எனக்கு புடவை வேணும், நகை வேணும், வீடு வேணும், கார் வேணும் அப்படின்னு மாதிரி கேட்டாங்க. அதுல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ரொம்ப வித்தியாசமா போயிட்டு, நானும் என்னோட புருஷனும் கல்யாணத்தின் போது சாதாரணமான ஒரு என்ட்ரி கொடுக்காம ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து என்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னிச்சு. அப்படி அந்த பொண்ணு சொன்ன அந்த நிமிஷத்துல இருந்து நம்ம பசங்க பூரா எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் அந்த பொண்ணை கலாய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கலாய்ச்சிட்டானுங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு ஹெலிகாப்டர்ல வந்து என்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லுது இல்லையா, அப்ப அந்த பொண்ணை கட்டிக்க போறவனுடைய நிலைமை ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர்ல என்ட்ரி கொடுக்கறதுன்றது அவ்வளவு ஈஸியான ஒரு வேலையா போச்சா அப்படின்றதுதான். உங்க எல்லாத்துக்குமே ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு உண்மையில தெரிஞ்சு கெட்டுச்சா அல்லது தெரியாம கெட்டுச்சா அப்படின்றது தெரியல. உண்மையிலே அந்த மாதிரி ஹெலிகாப்டர்ல டிராவல் பண்றதுக்குண்டான நிறைய ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மியான காஸ்ட்ல நம்ம ஊர்லயே இருக்கு அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். First triple W dot adventure nation dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் இருக்கு. அந்த சைட்ல உங்களுக்கு தேவையான ஒரு பிரைவேட் பிளேனை நீங்களே தாராளமாக புக் பண்ணிக்க முடியும். ஒரு ஆளுக்கு டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றது தான் சார்ஜ் பண்றாங்க. அடுத்தது triple W dot thrill of Leo dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைட் இருக்கு. அதுலயும் உங்களுக்கு தேவையான ஒரு குட்டி ஃபிளைட்டையோ அல்லது ஒரு ஹெலிகாப்டரையோ நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அதுல தேர்ட்டி மினிட்ஸ் டிராவல் பண்றதுக்கு பதினாறாயிரம் ரூபான்றது சார்ஜ் பண்றாங்க. அடுத்தது triple W dot book my event dot com அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைட் இருக்கு. அதுலயும் உங்களுக்கு தேவையான ஒரு ஹெலிகாப்டரையோ அல்லது சின்ன பிளேனோ கூட நீங்க வாடகைக்கு எடுத்துக்க முடியும். அதுல அவங்க அரை மணி நேரத்துக்கு ரெண்டு பேத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரியும், ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு பேத்துக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரியும் சார்ஜ் பண்றாங்க. இது எல்லா நாளுமே நம்மளோட சென்னை ஏர்போர்ட்ல அவைலபிலிட்டி இருக்கு அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சது ஒரு ரெண்டு மூணு வெப்சைட் தான். இந்த மாதிரி பல வெப்சைட்ஸ் இருக்கு. ஸோ அது மூலியமா நீங்க உங்களுக்கு தேவையான ஒரு ஹெலிகாப்டரையோ அல்லது ஒரு சின்ன பிளேனோ நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பொண்ணு கேட்டதுல எனக்கு ஒன்றும் பெருசா தப்பா தெரியல. இவங்க சொல்லக்கூடிய இந்த சார்ஜஸ் எல்லாமே, அதாவது பதினாறாயிரம் ரூபாயோ அல்லது இருபத்தஞ்சாயிரம் ரூபாயோ அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய அமௌண்ட் கிடையாது. ஒருவேளை உங்களோட பொண்ணுக்கு அந்த மாதிரியான ஒரு ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பவுன் விற்கக்கூடிய ஒரு நகையோட விலை தான் அந்த ஹெலிகாப்டரோட வாடகையோட விலையும். ஸோ ஒரு பவுனை கட் பண்ணிட்டு நீங்க அந்த பொண்ணு மாப்பிள்ளைய ஹெலிகாப்டர்ல தாராளமாக அனுப்பலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்டடிஸை முடிச்சுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு பொண்ணோ பையனோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமௌண்ட் அப்படின்றது மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலதான். அப்படி இருக்க பட்சத்துல ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயோ அல்லது இருபதாயிரம் ரூபாயோ நம்மளோட லைஃப்ல ஒரு தடவை நடக்க போற அந்த ஒரு கல்யாணத்துக்காக செலவு பண்றதுல எந்த விதமான ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இதனால நான் என்னமோ அந்த பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு என்னை யாரும் தயவு செய்து ஓட்டிடாதீங்கப்பா. மேபி இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லயோ அல்லது ஏரோப்ளேன்லயோ பறக்கிறது எனக்கு பயமா இருக்கு அல்லது எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தயவு செய்து அட்லீஸ்ட் இந்த ஒரு ஆசையை உங்களுடைய அப்பா அம்மாக்காவது நிறைவேற்றுங்க அப்படின்றதான் என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள். நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.